இங்கே குழி மேற்கின்ற பெரியவர்களே தாய்மார்களே இந்த பொங்கல் விழாவை முதன் முதலாக தமிழகத்தில் பொது மேடையில் நடத்தியவர் சென்னை மாநில கல்லூரியினுடைய தமிழ் பேராசிரியர் காவே நமச்சிமாயர் அந்த நிகழ்ச்சியில் தந்தை பெரியார் அவர்களும் திருவிக்கா அவர்களும் கலந்து கொண்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு இந்த பொங்கல் விழா வெளிப்படையாக ஒரு பொது விழாவாக நடைபெற்றது முதல் தொடர்ந்து இது தமிழக மக்கள் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது இதை ஏன் சமத்துவ பொங்கல் என்று சொல்லுகிறோம் என்றால் இதில் எல்லா மதத்தவரும் கொண்டாடுகிறார்கள் இது ஒரு இயற்கை திருவிழா கடவுளே இல்லை என்று சொன்ன பெரியார் கூட இந்த பொங்கலை மட்டும் கொண்டாடுங்கள் ஏன்னா சூரியனுக்கு படைக்கிறோம் இயற்கையில் விளையுது இதில் எந்த மூட நம்பிக்கையும் இல்லை நம்ம மகிழ்ச்சியை கொண்டாடுகிறோம் ஆகவே பொங்கலை கொண்டாடுங்கள் என்று பெரியார் அவர்கள் அறைகோல் விடுத்தார்கள் அவர் ஏற்றுக்கொண்ட ஒரே திருவிழா திமுக திமுக கழகம் வந்த பிறகு இதை மக்கள் மத்தியில் வெகுவாக கொண்டு சென்றார்கள் தொடக்க காலத்தில் ஆரம்ப காலத்தில் எல்லா கிராமங்கள்தோறும் இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தினார்கள் இப்போ சமத்துவ பொங்கல் இப்போ அரசாங்கமே விழாவை பல்லூரி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் நடத்துகின்றார்கள் என்னன்னா இப்போ எல்லாரும் எனக்கு முன்னாடி தோழர் சீமானை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள் நான் அதிகமாக பேச விரும்பலை ரெண்டே செய்தி தான் அவர் அந்த நேர்காணலில் திருமுருகன் காந்தி அவர்கள் சீமானுடைய பத்து கேள்விகளுக்கும் நேர்மையான முறையில் பதிலளித்திருக்கிறார் அளித்திருக்கிறார் வீடியோவில் இருக்கு அவர் பெரியாரே ஆணைமுத்துக்கு எதிராக நிறுத்தினாரு அதுக்கு நான் பதில் சொல்லணும் ஆணைமுத்து கூட முப்பத்தி ஐந்து ஆண்டு இருந்தவன் ஆணைமுத்துக்காகவே என்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தவன் எண்பத்தி ஒன்பதுல அவர் கூட வந்து பெரியார் கொள்கை பரப்பும் பணியை தவிர வேறு எந்த பணியும் இல்லை என்று அவர் மறைந்த பிறகும் அந்த ஏட்டையும் இயக்கத்தையும் நடத்தி கொண்டிருப்பவன் நான் தான் அதுக்கு பதில் சொல்லணும் அவர் பெரியார் சமூக நீதிக்கு என்ன தொடர்புன்னு கேட்கிறார் சீமான் இது எந்த விதத்தில் நியாயம் கிடையாது ஆணை முத்து தானே செஞ்சார் ஆணை முத்து பின்னாடி செஞ்சார் எழுபத்தி பிறகு வட மாநிலங்களில் பீகார்ல உத்தரப்பிரதேசல எல்லாம் போயிட்டு மண்டல் கமிஷன் வருவதற்கு காரணமாக இருந்தார் ஆனால் பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருந்து என்றைக்கு சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து வகுப்பு வாரி உரிமைக்காக தொடர்ந்து காங்கிரஸ்ல இருந்து பத்தொன்பதுல இருந்து குரங்கு குரல் கொடுத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் புதிய அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வந்தவுடன் அண்ணல் அம்பேத்கர் அவருடன் இருந்து அரசியல் சட்ட வரைவு குழுவில் இருந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவருக்கு என்னன்னு தெரியும் அவர் ஒரு பாப்பாட்டி அந்த செண்பகம் துரைராஜ் பாப்பாத்தியை அழைத்து நீ சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடு இந்த நீதி கட்சி கொண்டாந்து இளவோருக்கு நான் இல்லாம பண்ணிடுறேன்னு சொல்லி சென்னை உயர் வழக்கு போட்டாங்க செண்பகம் துறவிராஜனுடைய அபித்தாவிட்டா நான் ஜெராக்ஸை தந்து வச்சிருக்கிறேன் அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குறாங்கன்னால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சென்னை பல்கலைக்கழகத்தில் பிஏ படித்தேன் அப்போது எனக்கு ம மருத்துவ பல்கலைக்கழகத்தில் சேர வசதி இல்லை இப்போது சேரலான்னு பார்த்தா நான் பாப்பாத்தின்றனால எனக்கு சீட்டு கிடைக்கல அரசியல் சட்டம் பிரிவு பத்தொன்பது ரெண்டில் மொழி இனம் பால் வேறுபாடு காரணமாக எதனாலயும் பாகுபாடு பாகுபாடு காட்டப்பட மாட்டாதுன்னு இருக்குது பாகுபாடு காட்டுறாங்க அறிவிக்கணும் வழக்காடினவர் யாரு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் வழக்கு போட்டவர் பாப்பாத்தி செண்பகம் துரைராஜன் அப்ப நீதிபதி சென்னை நீதிமன்ற நீதிபதிகள் மகா மட்டம் ஒண்ணுமே இந்தாம மனுவே போடல மருத்துவ கல்லூரிக்கு செல்லாதுன்னு சொல்லிட்டான் கம்யூனல் ஜிஓ சுப்ரீம் கோர்ட்டுக்கு பெரியாருடைய ஓராண்டு கால போராட்டத்தின் காரணமாக காங்கிரஸ் அரசு உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு மேல் மேல்முறையீடு செய்தார்கள் சுப்ரீம் கோர்ட்ல தான் கண்டுபிடிச்சா அந்த அம்மாவை கூப்பிட்டு கே இவங்க வக்கீல் கேட்டான் அந்த அம்மாவுக்கு என்ன மார்க் எந்த காலேஜில் போட்டாங்கன்னு பதிலே இல்லை அந்த அம்மா மனுவே போடலன்னு கண்டுபிடிச்சாங்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில் இருக்கு இணையதளத்தில் இன்னைக்கும் கிடைக்குது மனுவே போடல அப்ப மெடிக்கல் காலேஜுக்கு மனுவே போடாத ஒரு பெண் எனக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு வழக்கு போடுற நியாயமா பார்த்தா கோர்ட் வந்து அந்த அம்மாவை வந்து எங்களை ஏமாத்துற நீதிமன்றத்தை ஏமாற்றுகிறாய் நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கிறாய்ன்னு தண்டிச்சிருக்கணும் இருக்கணும் செண்பகத்தை ஆனா தண்டிக்கல கம்யூனிஸிவோ செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க அண்ணல் அம்பேத்கர் சட்ட அமைச்சர் நான் உடனே ஒன்னு தான் சொல்லணும்

நான் மும்பையில் வழக்கறிஞராக வேலை செய்தன் அப்ப நீதிபதிகள் யாராவது தீர்ப்பு சொன்னா வழக்கு முடிஞ்ச பிறகு போய் பார்த்து நீ சொன்ன தீர்ப்பு தவறுன்னு தான் வருவேன் நான் சட்ட அமைச்சர் என்ற முறையில் இந்த தீர்ப்புக்கு கட்டுப்படுகிறேன் ஆனால் இந்த தீர்ப்பை மதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா துரைராஜன் வழக்கில் அப்ப ஓராண்டு காலம் போராடி பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தமிழ்நாடு முழுவதும் பெரியார் எப்பவுமே பசங்களை வந்து போராட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்றவர் ஆ இது வந்து மாணவர்களுடைய எதிர்காலம் மேல் படிப்பு சம்பந்தப்பட்டது கல்லூரி மருத்துவம் பொறியியல் படிப்பு தொடர் ஆகுதே கல்லூரி மாணவர்களே வெளியேறுங்கள் எல்லா ஊர்லயும் கடையடை கொண்டாடறது தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாள் திமுக பிரிச்சு இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த போராட்டம் ஐம்பதுல பெரியார் அறிவிக்கிறார் பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊர்லயும் தி திமுகவினர் ஒரே மேடையில பேசினாங்க விடுதலையில ஒரு வாரம் தொடர செய்தி வச்சு அந்த ஊர்ல யார் யார் பேசினாங்கன்னு ஆணை முத்து சீர்காழியில பேசினாரு பேராசிரியர் அன்பழகன் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாருன்னு விடுதலையில பதிவாயிருக்கு ஆகவே பெரியார் பாடுபட்டு போராடி அரசியல் சட்டத்தில் முதல் திருத்தத்தை கொண்டு வந்ததன் காரணமாக தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய வாய்ப்பு கிடைத்தது அதே பின்னாடி ஆணைமுத்து உணர்ந்து டெல்லியில போய் போராடி இந்த பெரிய உருவாக்க ஒண்ணு பண்ணி இருக்க முடியாது போராட்டம் தான் ஆணைமுத்து அவர்கள் பெரியாருடைய முழுமையான தொண்டர் அணுக்க தொண்டர் அவர் வாழ்நாள் முழுவதும் பெரியாருக்காக தன்னை ஒப்படைத்து கொண்டவர் நேர் நேர் நிறுத்தக்கூடாது சீமான் வந்து ஏதோ ஆணை முத்த பெருமைப்படுத்தது கிடையாது பெரியாரை முத்தான் கேட்கறத முதல் தவறு இனிமேல் சீமான் அது போன்ற வெளிப்படையாக பேசக்கூடாது அதே போல எல்லா தலைவர்களை பத்தியும் ஒப்பிட்டு பாரதியார் விழாவில் போய் பெரியாரை பத்தி பேசுறாரு என்ன தேவை இருக்கு பாரதியார் விழாக்கு அன்னைக்கு பாரதியார் நினைவு நாளும் இல்லை நாளும் இல்லை அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் அம்பேத்கர் நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் கடவுள் பேரை சொல்லி இருந்தால் சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம் அம்பேத்கர் பேரை சொல்றதுனால நீங்க நரகத்துக்கு தான் போவீங்கன்னு சொல்லாம விட்ட அதை திசை மாற்றுவதற்காக சீமான் அடுத்த நாள் பாரதியார் விழாவில் போயிட்டு ஒப்பிட்டு பெரியார் வந்து அதுக்கெல்லாம் சொல்ல இருக்கோம் பல முறை சொல்லியாச்சு இது அதே போல இப்போது பேசுறதுக்கு என்ன காரணம்னா எல்லாம் பெரியார்ப்பிட்டு ஒரே நிமிஷம் தான் தமிழ்நாட்டில் மாநில பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் படித்து தேசிய கல்விக் கொள்கை ஏற்காவிட்டால் நீங்கள் படித்து வாங்குகிற பட்டம் செல்லாதுன்னு முன்னாள் அறிவிச்சிருக்கிறான் அப்ப தமிழ்நாட்டில் படிக்கிற பிஏ எம்ஏ பிஎஸ்சி எதை படிச்சாலும் நம்முடைய மாணவர்களுடைய போராட வேண்டிய நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற நிலையை சீமான் உருவாக்கி இருக்கிறான் அதான் பிஜேபி ஒரே நேர்கோடு தான் எல்லாத்துக்குமே அமித்ஷா பாரதி விழா யூஜிசிக்கு இன்றைக்கு சீமான் நம்ம யூஜிசி பற்றி போராடணும் UGC அரசானை எதிச்சிருக்கினோம் இன்றைக்கு இருக்கிற தமிதேசிய கூட்டணி பெரியார் ஏக்கங்கள் எல்லா சேர்ந்து டெல்லி அடன்கிற மாதிரி அமிர்சாக்கு உரைக்கிற மாதிரி டெல்லி கல்வி அமைச்சர் மன்னிப் கேட்கிற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகம் கண்டிருக்க வேண்டும் அதை திசை மாற்றுவதற்காக ஸ்ரீமான் வேண்டும் என்று பெரியார் சொல்லாததை எல்லாம் சொல்லியதாக கூறி பசுப்பு வார்த்தைகளை கூறி மிக இழிவான ஒரு கேவலமான சங்கிய அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார் அவர் உண்மையான தமிழ் தேசியர் அல்ல எங்க கலிய பெருநாளுடைய மகன் சோழ நம்பியா இருக்காரு அவங்க குடும்பமே ஜெயில் இருந்துச்சு சோழ நம்பியாரு பத்தாண்டுக்கு மேல அவங்க அண்ணன் வள்ளுவர் அவங்க அப்பா அம்மா உள்பட அவங்க பெண் குழந்தைகள் எல்லாம் அவங்க சித்தியத்தும் போய் அரியலூர் மாவட்டத்தில் லிங்கத்தடிமேடு மேடு பள்ளிக்கூட்டல வந்து அவங்களுடைய சகோதரிகளை படிக்க வைத்து அங்க போய் காவல்துறை மரட்டினா இப்படி எல்லாம் தமிழ் தேசியத்துக்காக போராடிய குடும்பம் தமிழரசன் குடும்பம் ரேடியோ வெங்கடேச இவர்தான் எத்தனை ஆண்டு பாதிக்கப்பட்டவர் உண்மையான தமிழ் தேசியவாதிகள் நாம் இங்கே இருக்கிறோம் பெரியார் தொண்டர்களும் தமிழேசிய கூட்டணியும் இது போல இயக்கங்கள் இருக்கிறோம் போலியாக தமிழேசியம் என்ற பேர்வையில் இன்றைக்கு சங்கிக்கு வேலை செய்கின்ற மணியரசன் சீமான் போன்றவர்களை தோனுரிப்போம் அவர்களை களத்தில் சந்திப்போம் திருமுறன் காந்தி சொல்லியிருக்கிறார் குமரன் இருக்கிறார் குமரன் தான் முதல் முதல்ல சீமானை ஒரு ட்ரங்க் பெட்டியில வந்தவருக்கு சென்னையில அடைக்கலம் கொடுத்தவர் குமரன் அதனால குமரன் மேடையில் இருக்கிறார் இனிமேல் நாங்கள்